மரியாதைக்குரிய அக்கா kaliammal அவர்கள், அவர்களை சுற்றி ஒரு 2-3 நாட்களாக ஊடகங்கள் வந்து கொண்டிருக்கிற செய்திகள், அண்ணன் Seeman அவர்களுடைய பிரஸ் மீடியா சம்பந்தமாக அவர் பேசின விஷயம், நிறைய கேள்வி வெவ்வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து கேட்டிருக்காங்க.
அவன் நோக்கம் வந்து பலகீனப்பட்டிருக்கிறோம் நம்மன்னு தெரியுது, இது வளர்ந்துகிட்டு இருக்குதுன்னு தெரியுது. அதாவது சொல்லக்கூடாது, என்ன அவன் வந்து தண்டவாளத்துல தலையை வச்சு படுத்தான், தண்டவாளத்தை அவன் வந்தது தலையை வச்சு வேற தண்டவாளம், ரயில் போனது வேற தண்டவாளம்.
நாஞ்சில் சம்பத்
கேவலமா பேசினார். இன்னைக்கு எங்க நிக்கிறாரு?
அங்கேயே தான் நிக்கிறாரு.
இதை விட 10 மடங்கு கேவலமா பேசினார் வைகோ.
அவர் இப்ப நம்ம சென்னையில் இருக்கிற கமல்ஹாசன் பத்தி கேட்கிறாரு. மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் அவர்கள் கூறிய ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு என்று சொன்னார் இல்லையா, அது vijay அவர்களை சொன்னது போல இருக்கிறதே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
கூட்டம் வரவே இல்லை, கிரௌடு வரவே இல்லை. வரவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்ட மட்டும் ஓட்டு போட்டிருந்தாலும் இன்னைக்கு நம்ம பெரிய ஆள் ஆயிருப்போம்னு அவருக்கு புரிதல் வந்துருச்சு.
புரியுது.
தம்பி vijay வேணா, ரொம்ப ஆடாத.
வேணா, வைகோ பொடா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் இருந்தபோது 7 பேர் விடுதலை குறித்து பேசியது உண்டா? அப்போது நடுவண் அரசின் அமைச்சரவையில் இவரது கட்சியின் உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள்? திமுக சார்பில் ராஜபக்ச சந்திப்பு குறித்து வைகோவின் நிலைப்பாடு என்ன?
உள்ள வேற ஏதாவது விஷயம் வெளியே இருக்குதா, வெளியே இருந்து உள்ள விஷயம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. அந்த 7 பேர் அங்க இருக்காங்க, அந்த சப்ஜெக்டே அங்க இல்லை, அந்த தடயம் கூட அங்க இல்லை. அவர்களும் இங்கதான் உள்ள இருக்காங்க, நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம், எங்க கூட தான் இருக்காங்கன்னு வைகோவும் பேசல, சந்திக்க வரவங்க கிட்டையும் சொல்லல, ஒரு இதுவுமே பண்ணல. புரியுது இல்ல? உங்க நண்பன் மேல வழக்கு போட்டாங்க, அரெஸ்ட் தான் அப்படின்ட்டாங்க. பிறகு நானும் இதே திருச்சி வேலுசாமி அவர்கள் தான் முத முத பார்க்க போறோம் Seeman. ஐயா இவர்கள் தான் அந்த 7 பேர், நான் 5 பேர் இங்க இருக்கிறாங்க, தம்பி ரவி அங்க போயிட்டாப்புல. தவிர விடுதலையாட்டி வெளியில வந்த உடனே சொன்ன வார்த்தை, இந்த 7 விடுதலையே இனத்தின் விடுதலை.
இனத்தின் விடுதலை.
வெள்ளூர்ல அந்த எந்த சிறையில் இருந்தாலும் அந்த சிறைக்கு முன்னாடி கூட்டத்தை போட்டு அங்க தொடங்கின பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணார்.
Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் உரையாடி உறவாட நிகழ்ச்சியில மரியாதைக்குரிய ஐயா ஏகலைவன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தம்பி, வணக்கம்.
இந்த வாரத்திற்கான கேள்வி, அதாவது இந்த வாரம் வந்த கேள்விகளிலே பெரும்பான்மையான எண்ணிக்கையில வந்த கேள்விகள் அது என்னவா இருக்கும்னு இந்நேரம் நீங்களே கணிச்சிருப்பீங்க.
மரியாதைக்குரிய அக்கா kaliammal அவர்கள் அவர்களை சுற்றி ஒரு 2-3 நாட்களாக ஊடகங்கள் வந்து கொண்டிருக்கிற செய்திகள், அண்ணன் Seeman அவர்களுடைய பிரஸ் மீடியா சம்பந்தமாக அவர் பேசின விஷயம், நிறைய கேள்வி வெவ்வேறு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட நான் விட்டுறேன், நீங்க சொல்லுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
இது போன முறையும் நம்ம எடுத்தோம், அதை வேணான்னு சொல்லிட்டு தவிர்த்தோம்.
இந்த கேள்வி வந்து வாரம் வாரம் நம்ம தவிர்த்துட்டு வர கேள்வி.
இதுக்கு தவிர்த்து ஆமா,
வாரம் 10 கேள்வி வரும். நம்ம தம்பி வேணாப்பா, அது வேண்டாம், அது வந்து அது அது அதுவா போற மாதிரி போட்டு நீங்க சொல்லிருவீங்க.
இல்ல இப்ப சில விஷயங்கள் பேசுறோம்.
ம்
இப்போ மற்றவர்கள் வந்து வேற, எனக்கு வந்து வேற விஷயம். நான் வந்து நேற்று மாலை வரைக்கும் kaliammal கூட தொடர்புல பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்
முந்த நாள் வந்து ஒரு Seeman அவர்கிட்டையும் பேசிட்டு தான் இருக்கிறேன். இந்த விஷயத்துல என்ன சிக்கல்னு ரெண்டு பேருக்கும் எனக்கு என்ன ஏதுன்றது எனக்கு எல்லாம் இவங்க தரப்பும் தெரியும், அந்த தரப்பு சொல்றது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இதுல நான் ஏதாவது ஒன்று சொல்ல போய் சிக்கலாக கூடாதுன்றதுக்காக தான் தவிர்த்துக்கிட்டே வரேன்.
ஆனா எங்கிட்ட கேக்குறவங்க என்ன தெரியுமா கேக்குறாங்க, ஒரு நிமிஷம் பெரியவங்க கிட்ட போய் சொல்லுங்க, ஐயா மாதிரியான ஆட்கள் கிட்ட போய் சொல்லுங்க, அவங்கள பேச சொல்லுங்க, ஏன் இது எப்படியாச்சும் இந்த கடைசி நிமிஷத்துலயாச்சும் இதை வந்து சரி செய்ய பாருங்க அப்படின்னு
சரி, ம் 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 இல்ல தம்பி, இப்ப என்னன்னா kaliammal விஷயம் இப்ப இல்ல, ஓப்பனா சொல்றேன். ரொம்ப நாளுக்கு முன்னாடி பிரச்சனை வந்து அப்பவே அது Seeman கவனத்துக்கு கொண்டு போய் இந்த மாதிரி அது மேல அது மாதிரி சிக்கல்லாம் வருகிறது, இப்படிலாம் வந்து ஒரு விஷயம் இருக்குது, அவசரப்பட்டு நீங்க முடிவெடுத்துறாதீங்கன்னு பேசணும். இன்னும் சில பேரும் பேசியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் அது வந்து நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கிறார். அந்த பிசுறுலாம் வந்துடுச்சு அந்த காலகட்டத்துல.
ஓகே ஓகே
வந்துட்டு உடனே பிறகு வந்து இந்த ஒரு விஷயத்த நம்ம பேசிடுவோம் நம்ம அதை.
பேசு.
அது வந்து நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவிக்கும் போது என்னுடைய குலதெய்வம் காளியம்மாள்னு அறிவிக்கிறார்.
ஆமா,
அவ்வளோ கிரௌடு, அவ்வளோ கைத்தட்டல். பிறகு வந்து ரெண்டு பக்கம் நாங்கள் போகிறோம். நான் ரெண்டு முறை பிரச்சாரத்துக்கு போகிறேன். நான் வீட்டு திருமணத்துக்கு நான் போய் நின்று அங்கே வந்து அத்தனை பேர் மத்தியிலும் என்னுடைய தளபதி காளியம்மாள்னு நான் பேசுகிறோம். இவ்வளவும் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். செய்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப அது யார் சொன்னா அது யார் சொன்னான்னா, நான் ஒரு தலைமை பொறுப்புல இருந்துட்டு எல்லாரையும் அரவணைச்சிட்டு போறதுக்கான வேலையை நான் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஆடியோ போட்டது யாரு, இது யாரு, அது யாரு, இதுலயே நீங்க சுத்திட்டு உட்காந்தீங்கன்னா உங்க நோக்கம் வேற அப்படின்னு அவர் தரப்புல ஒரு பார்வை.
அவருடைய பெர்ஸ்பெக்டிவ் இதுவா இருக்குது.
அப்போ உங்க நோக்கம் வந்து வேறையா இருக்கு. நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி இருக்கும், ஒரு பெரிய கட்டமைப்புக்குள்ளார இருக்கும். அதை நான் சொன்னதை வச்சு எனக்கே சொல்றாரு அவர். அண்ணா அவர்கள் இருந்தபோது ரெண்டு தரப்பு நிறைய கோஷ்டி திமுகவில் மேடையிலேயே வந்து கீழே அடிச்சுக்கிறாங்க.
அடிச்சுப்பாங்க.
கண்ணதாசனுடைய நாளிதழை கொண்டு போயிட்டு ஈவிகே சம்பத் தரப்பு கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ரெண்டுக்கும் வேற வேற எதிரணி. கருணாநிதிக்கு ஒரு டீம், இவங்களுக்கு ஒரு டீம், கண்ணதாசன், இப்படி எல்லாம் கோஷ்டி. ஒரு கோஷ்டியுடைய நாளேடு இன்னொரு பக்கத்துல கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதுல கண்ணதாசனை மன்னிப்பு கேளு அப்படின்னு அவங்க ஒரு தரப்பு, இந்த பக்கத்துல அவங்கள மன்னிப்பு கேட்க, இப்ப இங்க கொடுக்குறப்ப கிளாஷ் ஆகி ரத்தம் சிந்துற அளவுக்கு அடிதடி நடக்குது. கதறாரு அண்ணா, தோழர்களே இதுக்கா நம்ம வந்து கூடியிருக்கோம், இதுக்கா நம்ம பேசியிருக்கோம், இதுக்கா நம்ம ஒண்ணு கூடணும் அப்படின்னு பேசி அப்படியெல்லாம் இருந்ததை கன்வின்ஸ் பண்ணி போற தலைமை இருந்தது. நீங்க சொல்லி இருக்கிறீங்க ஐயா சொல்றாரு Seeman. நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்க்கணும், விட்டு அதோட முடிஞ்சு போச்சு, எது தவறான தகவல் வந்து நான் பேசியிருக்கலாம், விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம். பிறகு பொதுக்குழு இருக்குது, இதுக்கும் பிறகு அந்த பொதுக்குழுலையும் நான் கூப்பிட்டு பேசி போய் வேலையை பாருங்கன்னு சொல்லி அனுப்புறேன். நாகப்பட்டினம் போட்டிருக்கிறேன். பிறகு வந்து நீங்க வந்து இதையே சொல்லிக்கிட்டு பேசிட்டு இருந்தப்போ உங்க நோக்கம் வேறவாக இருக்கிறது.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்பு. இந்த தரப்புல வந்து இல்லை, இப்படிலாம் செய்தாலும் கூட என்னை வந்து வெளியேற்றுவதற்கான காரணங்கள் ஒன்று ஒன்று நடந்துகிட்டே இருக்குது.
kaliammal அவர்கள் வெளியே போக வேண்டும் என்று சிலர் விரும்புகிறார்கள் அப்படின்ற மாதிரி
சிலர் விரும்புகிறார்கள். எனக்கு அங்க வந்துட்டு நீங்க வந்து தொகுதிக்குள்ள பிரச்சாரத்துக்கு ஈரோட்டுக்கு பேரை புறக்கணிச்சிங்க அப்படின்னு இந்த சில காரணங்கள் அடுக்குது.
அவங்க தரப்புல அவங்களுடைய காரணங்கள் இருக்கு.
இந்த தரப்புல வந்துட்டு ஏன் நாகப்பட்டினத்துக்குள்ளார ஒரு மீட்டிங் போறீங்க, என் பேர் இல்லை, எனக்கு தகவல் சொல்றாரு, அப்ப நீங்க புறக்கணிச்சுக்கிறீங்க, இருக்கிறனா இல்லையான்னு எனக்கு தெரியல.
புரியுது.
இந்த நேரத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க சாராய ஃபேக்டரிக்கு எதிராக. அப்ப நான் இருக்கிறேனா இல்லையா, நான் யாரை கேட்டுக்கிட்டு நீ போனேன், யாரை கேட்டுக்கிட்டு பேரை போட்டேன், இப்படி எதனா கேள்விகள் வரும்.
அது ஒரு
அதனால நான் வந்து சமூக செயல்பாட்டாளர்னு போயிட்டு அந்த போராட்டத்துல 3 நிகழ்ச்சி அந்த மாதிரி நடந்திருக்குது. இப்போ ஒரு திருமண காது குத்தும் நிகழ்ச்சி, அது விருந்து, ஏதோ விருந்து நிகழ்ச்சி இந்த மாதிரி நடத்துறாங்க ஒருத்தர். அதுல அந்த மாதிரி பேர் போட்டோன்னே இப்போ வந்து ஒரு ஊடகம் பெருசாக்குது,
ஆமா, ஏன் கட்சி பொறுப்பு போடாம சமூக செயற்பாட்டாளர் போட்டாங்க.
இது போட்டிருக்காங்க. காரணம் இதுதான், யாரை கேட்டுக்கிட்டு போனேன், எதுக்கு நீங்க கூட போன, எல்லா கட்சி சார்பும் அங்க ஆட்கள் வராங்க.
புரியுது. இல்ல தன்முனைப்பில் நீங்களா ஒண்ணு பண்றீங்கன்ற மாதிரி எதுவும் வந்துடக்கூடாது.
அப்ப இது மாதிரி வரப்ப இந்த மாதிரி பண்ணிட்டு இது மாதிரி இருக்கிறப்ப இது எல்லாம் எப்படி, இது எதுவும் கேட்காம கொள்ளாம நீங்களே டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டா எப்படின்னு இங்க ஒரு காரணம் வருது. காரணங்கள் தான் இருக்குது. இவர் தரப்புல இது சரி, விட்டு கொடுத்துட்டு ஒன்னா போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது,
வாய்ப்புகள் இருந்ததுன்னு சொல்ல வரீங்களா இல்ல இப்பவும் இருக்குதுன்னு சொல்ல வரீங்க?
இருக்குது இருக்குது. அது மனம்தான், மனமே மார்க்கம்ன்ற மாதிரி இருக்கு. ஆனா அதெல்லாம் இல்லை, ஒரு லிமிட்டுக்கு மேல இதனால முடியாது, நான் ஒரு முடிவு எடுக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியுது, எல்லாமும் நான் பேசணும்னு நினைச்சேன்னா அது நல்லா இருக்காது. புரியுதுல்ல?
புரிஞ்சுக்கிறேங்க, நான் தெளிவா புரிஞ்சுக்கிறேன்.
ரெண்டு தரப்பும் ஒரு நியாயத்தை சொல்ல வராங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும் தான், பேசி சரி பண்ணணும். எதிராளி வந்து இதை பயன்படுத்துறதுக்கு இடத்த நம்ம கொடுத்துடக்கூடாது. ஒரே ஒரு நோக்கம் நான் அதுதான் சொன்னேன்.
ரெண்டு தரப்பு மேல நியாயமும் இருக்குது, ரெண்டு தரப்பு மேலயும்
நியாயம்னு இருக்குதுன்னு நான் சொல்ல முடியாது. அவர் சொல்வது இந்த பக்கத்து நியாயம்னு அவங்க சொல்றாங்க, இந்த பக்கம் இருக்குன்னு இவங்க சொல்ல வராங்க. ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நான் சொல்ல வரேன். புரியுது இல்லை உங்களுக்கு?
புரியுது புரியுது.
சரி தவறுன்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள உட்காந்து பேசும்போது தான் தெரியும். அது இல்லை. இப்ப என்ன நம்ம சொல்ல வர்றதுன்னா, எதிராளிக்கு நம்ம வந்து தீனியை போற்றக்கூடாதுன்னு தான் விஷயம். நோக்கம், பிரதான நோக்கத்தை நோக்கி எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். ரெண்டு தரப்புமே வந்து எதிராளிக்கு தீனியை போற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
புரியுது ஐயா. அவன் தீனியே இல்லைனாலும் அவன் தோண்டி திங்கத்தாயா செய்வான். என்னங்கய்யா பண்றது?
அது அவனுக்கு என்ன நோக்கம்னா, என்னையே வந்து சில பேர்லாம் பேசியிருக்கிறாங்க சமூக வலைத்தளங்கள்ல.
ம் ம்
நான் விலகிக்கிறேன், தீவிர ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து விலகி நிற்கிறேன்னு தான் சொன்னேன். இப்பவும் அப்படியே தான் நிற்கிறேன். நான் பேட்டியெல்லாம் எடுத்தீங்களா, கூப்பிட்டாரு, பேட்டி எடுத்தோம், அதோட சரி.
<laughs> புரியுது.
இதுதான் என் நிலைப்பாடு. இப்ப இதையே நீங்க இங்க ஒரு செய்யணும் நாம் தமிழருக்கு அப்படின்னாக்கா, எனக்கு தமிழ் தேசிய அரசியல் தேவையாக இருக்கிறது. 100 பேர் பங்களிப்பு, என்னுடைய பங்களிப்பு இவ்வளவுதான் இருக்குது. நான் இவ்வளவுதான் பண்ணேன்.
இதேதான், இதே ஸ்டாண்ட்ல தான் நாங்க எங்களை இப்போ நாளா நிக்கிறது அதே ஸ்டாண்ட்ல தான்.
எல்லாருமே நீங்களும் அதுதான் நிக்கிறீங்க.
ம் ம்
நீங்க உங்க சேனலும் பாக்குற விமர்சனம் பண்றப்ப லைட்டா போயிட்டு போவீங்க. என்ன நோக்கம்னா, இது வீழ்ந்துடக்கூடாது, விட்டுறக்கூடாது, எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
நான் இதை செய்யறது இல்லை, நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் இதை விட பல மடங்கு பங்களிப்பு செய்துட்டு இருக்கிறாங்க.
புரியுது
ஏகலைவன் ஒரு சின்ன துரும்பு தான் அதில். அதனால என்னால இதை பேசி எதுவும் கெடக்கூடாதுன்னு நான் ரெண்டு பக்கமும் காதுல வாங்கிட்டு போற விஷயங்கள் தாண்டி நான் வெளியில எல்லாத்தையும் பேசணும்னா நல்லா இருக்காது.
புரியுது.
அது எதிராளிகளுக்கு வந்து இடம் கொடுக்கும். அவன் நோக்கம் வந்து பலகீனப்பட்டிருக்கிறோம் நம்மன்னு தெரியுது, இது வளர்ந்துகிட்டு இருக்குதுன்னு தெரியுது. என்னென்னவோ கொண்டு வந்து நிறுத்தி பார்க்கணும், எல்லாத்தையும் அடிச்சு மேல வந்துகிட்டே இருக்கா, அவர் ஒண்ணுமே பண்ண முடியல. என்ன பண்ணணும்? பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தி பார்த்தோம். ஒரு மனிதரை வந்து நீங்க வீழ்த்துதுன்னா பணம், பெண், இந்த ரெண்டுல நீங்க வந்துட்டு பழி சுமத்தினா அவர் ஈஸியா வீழ்த்திடலாம்.
பெண்,
அதுக்கு பிறகும் ஒருத்தர் நிக்கிறாங்கன்னாக்கா அது சாதாரண விஷயம் இல்லை.
ஒவ்வொரு தேர்தலையும் தட்டி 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 மேல
மேல கொண்டுட்டு வந்து நிக்கிறப்ப அப்ப இது எல்லாம் அவன் என்ன பண்றான், அது ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, நீ வந்துட்டியா வெளியில வா, உடனே வந்து பேட்டி. இதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளோ நாய் கத்தா கத்தி மேடையில பேசியிருக்கீங்க, எப்பயாவது இந்த சேனலை கூட்டு இவ்வளவு முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுத்துருக்கா? எல்லாருக்கும் ஒரு பொதுவான கேள்வியை வைக்கிறேன்,
நியூஸ் பேப்பர்ல எவ்வளவு பெருசா கூட போட மாட்டாங்க.
சொல்லுங்க, கொடுத்துருக்கா? இப்ப இவ்வளவு பேசுறோம், இந்த ஊடகங்கள் மற்றவங்களெல்லாம் பத்திரிகையாளர்னு கூப்பிடுறப்ப ஒரு உதாரணம் என்ன சொல்றேன், என்ன பத்திரிகையாளர்னு ஏன் ஏற்க மாட்டிருக்கு அந்த ஊடகம், ஏன் கூப்பிடுறது இல்லை அப்படின்னு ஒரு காரணம். நான் இப்ப எனக்கு போயிட்டு வர்றதுன்னா 3 மணி நேரம் எனக்கு வேஸ்ட் ஆயிடுது. அந்த 10 நிமிஷத்துக்கு பேசுறது நான் போகிறது இல்லை, நான் போறது இல்லைன்னு ஒரு முடிவில் இருக்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன் நான்.
நீங்க போவாதீங்கன்னு நாங்களே சொல்றோம், நீங்க போக வேணாம்.
அப்ப அவன் யாரை பேச வைக்கணும், எதற்காக பயன்படுத்தணும்னு அவன் ஒரு முடிவுக்கு வரான். இப்ப நான் பேசணும்னா அங்க உடைச்சிருவேன், இவர் வந்தா நல்லா இருக்காது.
புரியுது
அப்ப யாரு டம்மியா ஒரு ஆளை கூப்பிடு தமிழ் தேசியத்துல இருந்து கூப்பிடுறான். அதே நிலை தான் இத்தனை ஆண்டு காலமும் நீங்க இங்கதான் இருக்கீங்க, உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்கீங்க. ஒரு முறையாவது இந்த சேனல்களை உங்களை பயன்படுத்தி இருக்குதா?
புரியுது.
இப்ப உங்க வீட்டு வாசலே வந்து உட்காந்துட்டு இருக்குது. டிராவல் பண்றப்பெல்லாம் உங்களை கூப்பிட்டு 10 முறை பேட்டி எடுத்து போடுது. சீமான் மேல நீங்க என்னென்ன அலிகேஷன் சொல்றீங்களோ எல்லாத்துக்கும் சொல்ல முக்கியத்துவம் தரேன்றது. எத்தனை நாளைக்கு இது இருக்கும்? நீங்க பேட்டி கொடுக்குறீங்க, சந்தோஷமா கொடுக்குறீங்க, நாளைக்கு உங்களை சுற்றி ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். இந்த மாதிரி கொடுத்த
அதாவது நீங்க இப்ப சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஒருத்தரை குறிப்பிட்டு இல்ல, பொதுவா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
பொதுவா எல்லாருக்குமே காளியம்மாள்னு சொல்லலை, இதுக்கு முன்னாடி போன தோழர்கள்னு சொல்லலை, பேட்டி அதே இது வரைக்கும் kaliammal ஒரு வார்த்தையும் பேசல, அது இருக்குது.
அவங்க எந்த பேட்டியும் கொடுக்கல, இது வரைக்கும் எதுவுமே பேசல.
நான் வந்து இந்த தமிழ் தேசிய தளத்தை விட்டு விலக மாட்டேன். இது வரைக்கும் நேற்று மாலை வரைக்கும் அதான் என்கிட்ட பதில். நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ நான் கொச்சியெல்லாம் அவ்வளோ என்ன எடை போட்டுறாதீங்கண்ணே, நான் அண்ணனுடைய வளர்ப்பு தான் அதுன்னு சொல்லுது. அதை விலகி நிற்ப முடிவு எடுப்ப, அது திராவிடத்துக்கு ஆதரவாக இருக்காது அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்குது.
புரியுதுங்க.
இதான் வெளிப்படையா சொல்றேன் நான். போதுமா உங்களுக்கு?
அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, அதாவது விலகி நிற்பதுதான் கடைசியில் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க.
ஆமா, நான் விலகி நிற்பேன் அப்படின்னு சொல்லுது. விலகி நிற்பேன், ஆனா நான் வந்து இதுக்கு எதிராக இருக்க மாட்டேன்.
நான் நிறைய பேர் திமுக போக போறாங்க, திமுக போறாங்கன்னு ஏகப்பட்ட செய்திகள் ஓடுது.
எனக்கு அதுல இல்லை, எனக்கு அது வாய்ப்பு இல்லை. 100% நான் அறிந்த பேசின வகையில அதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்ல
ஆனா இருந்து பயணிக்கிறதுல சங்கடம் நிறைய இருக்கிறதா நான் உணர்றேன்.
இருக்கு இருக்கு ஐயா.
இதான் ஓப்பனா சொல்லிடுறேன்.
சில உறவுகள் சில நேரங்கள்ல நம்ம சரி பண்ணணும்னு நினைச்சாலும் சரி பண்ண முடியாத இடத்துக்கு போயிடும்.
ஆமா,
ஆனா சரி செய்யும், அதுதான் விஷயம்.
போகும் காலம் எல்லாத்தையும் சரி பண்ண. இப்ப நிறைய தோழர்கள் இப்ப திரும்ப உள்ள வந்து எனக்கு தேவை, இன்னைக்கு தேவை, இது வீழ்ந்துடக்கூடாதுன்னு வழியை வந்து நிக்கிறாங்க. இப்ப இசக்கி கார்வண்ணன் இயக்குனர், தொடக்க காலத்துல சீமான் அவர்களோடு பயணித்த ஒரு முக்கியமான நபர். அது தொடக்க காலம் அது அப்பெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, தெரியாது.
புரியுது,
அது தனி பேட்டி கூட கொடுத்துருக்கிறாரு. அவர் நிறைய கடுமை விமர்சனம் பண்ணுவார். நானே ஏன் தம்பி இப்படிலாம் பேசுறீங்க, இப்படிலாம் எழுதுறீங்க, அவ்வளவு கடுமையா.
பார்த்துருக்காங்க கடுமையான விமர்சனங்கள் வந்து.
ஆனா இன்னைக்கு தேவையை வந்து Seeman ஐ தாங்கி பிடிக்க வேண்டிய நேரம் எனக்கு இருக்குது. ஏன்னா நான் வந்து Seeman உடைய நல்லதுக்கு தான் நான் விமர்சனம் பண்ணனே ஒழிய இந்த திராவிடத்தின் பின்னாடி நின்றுக்கிட்டு நான் விமர்சனம் பண்ணல, அது கூடாது. திராவிடத்தின் பக்கம் நின்றுக்கிட்டு விமர்சனம் பண்ற போக்கு கூடாது. இப்ப சில பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால நான் Seeman ஐ ஆதரிக்கிறேன்னு வர்றாரு. அதியமான்றது ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்புல இருந்தவர் சென்னைக்கு தொடக்க காலத்துல. ஒரு முரட்டு சுவாபம்.
இப்ப பிரஸ் மீட் கொடுத்தாங்க இல்லையா அவங்களா?
செயல் தான் இருக்கும். பிரஸ் மீட் கொடுத்தாரு அவர் தான். செயல் தான் அவர்கிட்ட, பேச்சு கிடையாது.
அவரை வேற மிரட்டி வேற பார்த்தாங்க ஃபோன் பண்ணி.
இல்ல இல்ல, அவர் ஒரு மாதிரி முரட்டு குணம், அப்படி இறங்கி நின்று அதகலம் பண்ணிட்டு இருந்தார் அந்த காலத்துல. அவரும் விலகி போய் Seeman ஐ கடுமை விமர்சனம் பண்ணி தனி ஒரு அமைப்பை வச்சு போய் செயல்பட்டு இருக்கிறாரு. இந்த தேர்தலுக்கு ஈரோட்டுக்கு நான் விட்டு கொடுத்துட்டு நிற்க முடியாது. naam tamilar கட்சியையும் Seeman ஐயும் எதிரி ஒன்னா நிற்கிறான், நான் தமிழ் தேசிய அரசியல் இருக்கிறேன், நியாயப்படி Seeman பக்கம் நின்று பேச வேண்டிய தார்மீக பொறுப்புன்னு வராரு. இந்த மாதிரி நாளைக்கு மாறலாம், காலம் மாறும். அதெல்லாம் நான் யாரையும் காயப்படுத்துறது இல்லை. புரியுது இல்லை உங்களுக்கு?
புரியுது
காலம் மாறும். காலம் போக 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 ஒரு காலகட்டத்துல விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த தளம் நமக்கு வேணும்னு இங்க வந்து நிக்கிறவங்க வருவாங்க. நம்ம அதுக்கு ஆன வழியை வைக்கணும். அவதூற வாரி இப்ப நம்ம பேசிடக்கூடாதுன்னா நான் ராவணாவில் எதையும் யாரை பத்தியும் பேசுறதே இல்லை. காலம் கட்டாயம் ஒரு நாள் மாறும்.
புரியுது.
இன்னைக்கு இருக்கிறவங்க நண்பரா இருக்காங்க, நாளைக்கு எதிராக மாறும். இன்னைக்கு எதிரி நாளைக்கு நண்பர்கள், எல்லா இடத்துலயுமே இருக்குது.
ஏன் வெவ்வேறு அமைப்பாக போய் அதுக்கப்புறம் அந்த அமைப்புகளாகவே ஒன்னா நிக்கிற தேவையும் வரலாம் இல்லையா?
ஒண்ணு இல்லை, அதாவது சொல்லக்கூடாது. என்ன அவன் வந்து தண்டவாளத்தை தலையை வச்சு படுத்தான், தண்டவாளத்தை வந்தது தலையை வச்சு வேற தண்டவாளம், ரயில் போனது வேற தண்டவாளம்.
நாஞ்சில் சம்பத்
கேவலமா பேசினார். இன்னைக்கு எங்க நிக்கிறாரு?
அங்கேதான் நிக்கிறாரு.
இதை விட 10 மடங்கு கேவலமா பேசினார் வைகோ கருணாநிதி.
கையை தூக்க மட்டும் தூக்கிட்டு போனா நிக்கிறாங்க.
Stalin உக்கு ஈழ பிரச்சனைன்னு சொல்லுவார், ஸ்லான் பிரச்சனையா ஸ்லான் பிரச்சனையான்னு கேட்டுன்னு போவாரு. அவ்வளோ அநாகரிகமான வார்த்தையை கடுமையா சொல்லி,
அது அவருக்கு வந்து அவர் ஒரு அவங்க கட்சியில இருக்கிற ஒரு கிளை செயலாளர் இருக்கிற நாலேஜ் கூட Stalin கிடையாது.
இல்ல நத்திங், அவரு கேவலம், அப்படி கேவலமா பேசி தட்டிட்டு எவ்வளவு கேவலமா பேசுற அந்த வைகோ இன்னைக்கு இனம் என்ற அடிப்படையில திராவிடத்துக்குள்ள நீங்களுக்குள்ள சண்டையை போட்டுக்குங்க, தொகுதி சட்டையை படிச்சுங்க, எது வேணாலும் கிழிச்சிக்குங்க, எது வேணாலும் பண்ணுங்க, தமிழ் தேசியன்னு ஒருத்தன் வர்றான் விட்டுறாதீங்க, எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்குன்னு போய் நிக்கிறீங்கல்ல, அந்த உணர்வு உண்மையாக தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கு வரணும்.
நத்திங் அப்படின்ற மாதிரி. நீங்க
அவன் அந்த அளவுக்கு பேசிட்டு எவ்வளவு கேவலமா கருணாநிதியை குளம் வரைக்கும் பேசினார் வைகோ, குளம் வரைக்கும் பேசினார்.
அதை ஒரு மறைமுகமா சொல்லி காட்டி அதுக்கப்புறம் நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் அதை சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லி
தொழில் என்ன அது வரைக்கும் பேசினது. அந்த அளவுக்கு கேவலமா பேசிட்டு இன்னைக்கு வந்து அதை தாங்கி பிடிக்கணும் ஒரு எண்ணம் நீங்க நிக்கிறப்ப என்னை மீறி திமுகவை ஒன்று செய்திட முடியாது. இவரே எல்லாத்தையும் செய்துட்டாரு, அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு வைகோ சொல்றாரு, அதனால இவரே எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு, இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை.
அது குருநாதர் ஸ்பெஷல்.
அதை தூக்கி நிறுத்ததுக்கே பெரும்பாடு படணும் அவங்க. ஆனாலும் பாரு தொடச்சிக்கிட்டு ஒன்னா நிக்கிறாங்க.
ஆமா
அப்ப அந்த உணர்வு ஏன் தமிழ் தேசிய தளத்துல இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் இந்த பக்கம் தேர்தலுக்காக ஈரோட்டில் வந்து நின்னாங்க.
வந்தாங்க.
அதே நிலைப்பாட்டில் தான் இந்த நிலைப்பாடு நாளைக்கு மாறலாம் அப்படின்னு தான் நான் யாரையும் புண்படுத்தி பேசுறது இல்லை.
காலம் அனைத்திற்குமான அருமருந்து. இதை நான் 100 விழுக்காடு நானும் நம்புறேங்கய்யா, 100 விழுக்காடு நான் நம்புறேன்.
ஆமா, கட்டாயம் இருக்கும் இருக்கும். அது இப்பவும் சொல்றேன், நான் இந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் ஆதரிக்கிறேன். நாளைக்கே அவர் திரும்பி எதனா பண்ணாருன்னா நான் விமர்சிப்பேன் தான், எழுதுவேன் தான், பேசுவேன் தான் சொல்றேன்.
அது நல்லதுங்கய்யா.
புரியுதுல்ல?
அது என்னைக்குமே நலன் கருதி நாலு நாலு விஷயங்களை வந்து விமர்சனமா வைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லையே.
ஆனா அதுக்காக இதை விட்டு கொடுத்துட முடியாது. ஏன் அப்படின்ற ஒரு காரணம் நான் பல முறை சொல்லிட்டேன். இந்த தமிழ் தேசியம் உங்களுக்கு ஒரு அரசியல் வேணும், நீங்களாம் ஒன்னா நிக்கிறீங்களா? நடுநிலை ஊடகம், நட்டுக்கிட்டு இருக்கிற ஊடகம் இல்ல, நான் நட்டு வச்ச ஊடகம்னு சொல்றேன், நீங்க தப்பா நினைக்க கூடாது.
சரிங்க.
நடுநிலை ஊடகம் இப்படி பல அவதாரம். ஒருத்தன்
நான் பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்கிறேன், ஒண்ணு என்ன தப்பா நினைக்காத நீங்க சொல்றீங்க,
இல்ல தம்பி, நீங்க அந்த நேரத்தை சிரிச்சிருக்கையா அது காமெடியா போயிடுது.
நீங்க சொல்லுங்க.
கேளுங்க, ஒரு நல்ல ஊடக, நல்ல நடுநிலை ஊடகவாதின்னு சொல்லக்கூட நண்பர் ஒருத்தர், அவன் இவன் என்றே எழுதிக்கிட்டு இருப்பாரு Seeman. நான் பாக்குறேன் அவரை. நான் இப்ப என்னோட தொலைபேசியிலிருந்து நான் எடுத்துட்டேன். அது ஒரு பெரிய அருவருப்பா வேற. இதுல யோக்கிய விஷயமாக பேசுறாரு. நான் உங்களோட பேட்டி எடுக்கலாமா, நீங்கள் பேசுவதை பேசுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. சரி, இதே நீ நேசிக்கிற அந்த தலைவரை நான் அவன் இவன் போட்டு எழுது எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க?
புரியுது.
நீங்கள் நேசிக்கிற, நீங்கள் விரும்புகிற, நீங்க சித்தாந்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு நபரை அவன் இவன் என்று நான் பேசினால், நான் எழுதினா எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? தலையை எடுத்துருவீங்களா? அதிகமா பணம் தானே செய்வீங்க. வேற என்ன பண்ண முடியும்? கொச்சப்படுத்துவீங்க. வேற வரது வரட்டும், 10 முறை நான் கேவலமா பேசி போடுறேன்னே வச்சுக்கோங்க, என்ன பண்ணிட முடியும் உங்களால?
ஒன்னும் பண்ண முடியாது,
பேச முடியாத. வழக்கு போடுவீங்க, கஞ்சா வச்சிருந்தா வழக்கு போடுவீங்க, கரண்ட் கடிச்சிட்டாரு சிறைக்குள்ளன்னு சொல்லுவீங்க, அதான் நடக்கும். வேற பேசுனது பேசுனது தானே, மட்டமா பேசிட முடியும், ஒரு நிமிஷம் ஆகாது. அவ்வளவோ வார்த்தைக்கு நீங்கள் பொருத்தமானவர்களாக இருப்பீங்க. நாகரிகம் கருதி நம்ம அதெல்லாம் தவிர்த்துட்டு அரசியலை மட்டும்தான் விமர்சிக்கிறோம். இன்னைக்கும் அந்த தலைவர்களும் நம்ம மதிக்கிறோம். சில காலங்களில் நீங்க செய்த சேவை நல்லது, சிலது மட்டும் நம்ம விமர்சிக்கிறோம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
புரியுது.
நீ வந்து உட்கார்ந்து பத்திரிகையாளர் இந்த பேர்ல அவன் இவன் எழுதுற இந்த யோக்கியதை உங்களுக்கு இருக்குது இல்லை?
புரியுது.
நீங்க வந்து உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருந்து நீங்க வேலை செய்யலாம். தமிழ் தேசியன்னு உங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருந்து வேலை செய்தா மட்டும் தப்புன்னு சொல்றவனும் இருக்கிற கொஸ்டின் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
இந்த நிலைப்பாட்டுக்காக இவங்க இந்த புத்தி இருக்குது இல்லை, இவனுங்களுக்குன்னா ஒன்னா குடிக்கிறாங்க, இந்த மட்டும் வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு போட்டியா நம்ம இந்த பக்கம் ஆதரிச்சு நிற்கிறோம். அவ்வளவுதான் விஷயம்.
10 திசையில நிப்போம், தேவைப்படும் போது ஒன்னா நிப்போம்.
ஆமா, அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதான்.
ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேணாம். புரியுதுங்கய்யா. கேட்கிறவரும் கமல் தாங்கய்யா, அரபு தேசத்துல இருந்து கமல். அவர் இப்ப நம்ம சென்னையில இருக்கிற கமல்ஹாசன் பத்தி கேட்கிறாரு. மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் அவர்கள் கூறிய ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு என்று சொன்னார் இல்லையா, அது vijay அவர்களை சொன்னது போல இருக்கிறதே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ரசிகர்கள்லாம் ஒரு கூட்டம் நடத்தினா லட்சக்கணக்கான பேர் வந்து கூடுவாங்க, ஆனா ஓட்டுன்னு வந்தா போட மாட்டேங்கிறாங்கப்பா. இதே மாதிரியான ஒரு விளைவு தான் 2026ல vijay கூட உணர்வார். இந்த ரியாலிட்டியை நான் புரிந்து கொண்டது போல விஜயும் புரிந்து கொள்வார் என்பதை தான் மறைமுகமாக கமல்ஹாசன் சொல்லுகிறாரான்னு சொல்லி இவர் கேட்கிறாரு.
இல்ல, அதுதான் அர்த்தம். இப்ப கமலும் வந்து அந்த ஒரு மாயைக்குள்ள இருந்தார். தான் வந்துட்டோடனே அப்படியே வந்து இந்த தமிழ்நாடு அப்படியே திரும்பிடும், பிறண்டிடும், அப்படியே உருண்டு வந்து நிற்கும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. மிகப்பெரிய அளவு செலவு பண்ணி பிரம்மாண்டம் இந்த கார்பரேட் என்ற ஒரு ஒரு சினிமாத்தனமான மேடை, ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குறது, மக்களை சந்திச்சுட்டு போறது, இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஹைலி, ஆமா, அது வந்து ஒரு ஒரு உயர் ரக அரசியலா இருக்குது.
ஆமா, பயங்கரமா இருந்துச்சு அது.
வலதுசாரிகள் கூட அப்படி பண்ண மாட்டாங்க. அது சினிமாவும் வலதுசாரி சிந்தனையும் சேர்ந்த பிரச்சார யுக்தியாக அது இருந்தது. பாக்குறப்ப ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு யுக்தி இருக்கும். இப்படிலாம் பண்ணி மக்கள் க்ரௌடு நிறைய வந்துச்சு. ஓட்டு என்னன்னு பார்த்தா இல்லை, தண்ணி குடிக்க வேண்டியதா இருந்தது.
3.5%.
புரியுதுல உங்களுக்கு? அதுவும் வந்து உங்களுக்கு என்னன்னா, உங்களுக்கு பெரிய செல்வாக்கு, பெரிய அளவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு உதவி பண்ணீங்க, சாதகமான சூழ்நிலை வேற அந்த களம். அது வந்து இந்துத்துவாவுக்கு எதிரான ஒரு களமாக கோயம்புத்தூர் நீங்க அதை அங்கே கட்டமைச்சு அந்த இடத்துல நிற்கிறீங்க. அப்போ பெரும்பான்மை இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகம் அந்த பக்கத்தில் இருக்க அவங்க ஓட்டு எல்லாம் வருதுன்னு தெரிஞ்சு நீங்க களம் இறங்குறீங்க. அந்த சாதகமான சூழ்நிலை இருந்தே நீங்க உங்களால் அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுது. பிறகு நீங்க கூப்பிடுறீங்க, கூட்டம் வரவே இல்லை, க்ரௌடு வரவே இல்லை. வரவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்ட மட்டும் ஓட்டு போட்டிருந்தாலும் இன்னைக்கு நம்ம பெரிய ஆள் ஆயிருப்போம்னு அவருக்கு புரிதல் வந்துருச்சு.
புரியுது.
தம்பி vijay வேணாம், ரொம்ப ஆடாத, நிதானமா பார்த்துக்கோ, பெரிய பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய பெரிய ஆளுங்கிட்ட காசு கொடுத்து கூட்டின்னு வந்து இப்படியான ஒரு அரசியலை நீங்க திறக்காதீங்க.
வேணாம்,
இந்த மக்கள் யதார்த்த அரசியலை விரும்பக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. இன்னும் நிறைய கஷ்டப்படணும், டிராவல் பண்ணணும் தம்பி. இன்னைக்கே வந்துட்டு உடனே ஒரு 3 பேரை வச்சுட்டோம், பிரம்மாண்டமான மேடை போட்டுட்டோம், இன்னொரு பெரிய ஒரு ஹைடெக்னுடைய இதை நம்ம காட்டிடுவோம் ரியாலிட்டி. எல்லா சேனலுக்கும் வந்துட்டு பே ஸ்லாட்ன்ற பேர்ல அது ஸ்லாட் ஒதுக்கிடுவாங்க.
புரியுது.
ஒரு மணி நேரம் இவ்வளவு தொகை
ஒதுக்கிடுவாங்க. அதெல்லாம் எவ்வளவு வேணா ஒதுக்குவாங்க.
அதான் வந்துருச்சு. வெளிப்படையா அவங்க சொல்றாங்க, எலெக்ஷன் நேரத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு பேக்கேஜ்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க.
பேக்கேஜ் தான்.
எல்லா ஊடகத்தை பத்தி நான் சொல்றேன், நான் பேசுறேன், எல்லாருக்குமே ஒரு பேக்கேஜ். சமூக வலைத்தளங்கள்ல 5 லட்சம் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுங்கிறவங்களுக்கு இப்ப அந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
ஆமாங்கய்யா.
ஒரு பேக்கேஜ், உங்களுடைய நிகழ்ச்சியை நான் ஒளிபரப்பு பண்றேன் லைவ். அந்த மாதிரி நம்பி போயிடாத vijay, அது வேற, அது எல்லாருக்கும் ஓட்டு வராது பெட்டியில, கொஞ்சம் பார்த்துக்கோ. இன்னொரு
நமக்கு நல்லா எது தெரியுதோ அதை செஞ்சுட்டு இருப்போம்னு அவர் சொல்ல வராரு.
சொல்ல வர்றாரு, நீங்க வந்து பிரபலமான இருக்கிற ஆளுங்க எல்லாருமே உள்ள கூட்டு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு தம்பி பைக் ஓட்டிய பேர் எடுத்து ஒருத்தர் இருக்கிறார், நல்ல தம்பி, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
டிடிஎஃப் வாசன்.
அவர் உள்ள இருந்துட்டா நல்லா இருக்கும், அவருக்குன்னு ஒரு பெரிய லட்சக்கணக்கில் இருக்குது. இந்த மாதிரியான ஆட்களை தேடுறாங்க உண்மையிலே. அப்ப அது யதார்த்த அரசியல கார்பரேட் வலதுசாரி ரெண்டு சேர்ந்த ஒரு கலவையா பாக்குறோம்ல. அது அவர் ஃபீல்டுக்கு வந்தாருன்னா பாவம்.
எல்லாம் ரீல்ஸ்
அந்த தம்பி கூப்பிடலை இவங்க, நான் ஒரு யதார்த்தத்துக்கு சொல்றேன்.
ஒரு உதாரணத்துக்குன்னு சொல்றேன்.
யாரெல்லாம் யூடியூப்ல இல்ல சமூக வலைத்தளங்கள இன்ஸ்டால கோடி கணக்கில் வியூவர்ஸ் வச்சுட்டு டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் உள்ள வந்துட்டா நமக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, புரியுது.
இதுல ஆளானப்பட்ட பெரும் நடிகரா பார்க்கப்பட்ட ரஜினியே பின்னாடி எப்படி தண்ணி குடிச்சாருன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அந்த யதார்த்தத்தை
ஃபார்ம் ஆச்சு, அவருக்கு அந்த பயம் வந்துடுச்சு.
ஐயா அந்த மனுஷன் ஆனா யதார்த்தத்தை மேடையில பேசினாருங்க.
ஆமா.
கடைசியில வேணான்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போறேன், 12 to 15% ஓட்டு அதிகபட்சம் வாங்க போறேன், அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட்டே இருந்தாருங்க.
அவங்க எல்லாருக்கும் நான் கெட்டவனா மாறணும் சொல்லிட்டாரு. அதை கெட்டவனா மாறி இருக்கணும், இப்ப நிம்மதியா இருக்கிறதால அந்த புரிதல் வந்து கமலுக்கு வந்திருக்கு.
வெளிப்படையா பேசிட்டு போயிட்டாரு.
vijay பார்த்துக்கோ, ரொம்ப ஆடாத, நிதானமா இருந்துக்கோ, என்ன மாதிரி நீயும் வந்து திமுக பின்னாடி நிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல சினிமாவிலேயே நடிகன்னு சொல்ல வராரா என்னவோ தெரியலீங்க.
ஆமா.
சரி பாப்போம். ஐயா வணக்கம். அறிவு ஈரோட்ல இருந்து கேக்குறாரு. வைகோ பொடா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் இருந்த போது 7 பேர் விடுதலை குறித்து பேசியது உண்டா? அப்போது நடுவண் அரசின் அமைச்சரவையில் இவரது கட்சியின் உறுப்பினர்கள் என்ன செய்தார்கள்? திமுக சார்பில் ராஜபக்ச சந்திப்பு குறித்து வைகோவின் நிலைப்பாடு என்ன? இந்த 3 கேள்வி கேட்டிருக்காருங்க. இது
இந்த ஒரு எடப்பாடி யாரோ ஒருத்தர், எடப்பாடி ஓபிஎஸ் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்குதா?
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா, ஓபிஎஸ்.
அதாவது இதெல்லாம் பேசணும், வரலாறு நல்ல கேள்வி கேட்டுக்கிறாரு, இந்த தலைமுறை தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
பொடாவில் உள்ள இருந்துட்டு இருந்தார், இன்னும் மற்றவர்களும் இருந்தாங்க.
ம்
இந்த 7 பேரும் அந்த சிறைக்குள்ளதான் இருந்தாங்க.
ம்
நான் அப்பயும் போய் அவங்கள சிறையில நான் மனு போட்டு பார்த்துருக்கேன் ஒரு முறை.
ம்
பிறகு இவர்கள் அப்ப நான் வந்து வைகோ இருந்தப்ப சிறைக்கு போயிருக்கிறேன், பல நெடுமாறுன்னு இருந்தார்.
ம்
அவங்களுக்கு வந்திருக்க ஒரு 2-3 பேர், ஒரு 6 பேர் 7 பேர் இப்படிதான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. ஒரு 4 பேர் 2 பேர் உள்ளதான் இருப்பாங்க. அதை தாண்டி உள்ள வேற ஏதாவது விஷயம் வெளியே இருக்குதா, வெளியே இருந்து உள்ள விஷயம் இருக்கா, ஒண்ணுமே இல்லை. அந்த 7 பேர் அங்க இருக்காங்க, அந்த சப்ஜெக்டே அங்க இல்லை, அந்த தடயம் கூட அங்க இல்லை.
ம்
அவர்களும் இங்கதான் உள்ள இருக்காங்க, நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம், எங்க கூட தான் இருக்காங்கன்னு வைகோவும் பேசல, சந்திக்க வரம் கொட்டியும் சொல்லல, ஒரு இதுவுமே பண்ணல.
ம் ம் ம்
புரியுது இல்ல? உள்ள திரைக்கும் இவர்கள் கூட வாலிபால் விளையாடிட்டு இருப்பார் வைகோ.
ஓ
இந்த கைதிகள் கூட இதே முருகன், சாந்தன், பேரறிவாளன், ராபர்ட் பயாசி, ஜெயக்குமார், ரவிச்சந்திரன் அங்க போயிட்டாரு. நளினி பெண்கள் சிறையில் இருக்கு. இவங்க எல்லாமே அங்கதான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர் ரவிச்சந்திரன் அப்ப இருந்திருக்கிறார் உள்ளார். 10க்கு பிறகுதான் அவர் அங்க போறாரு.
ம்
சரி தெரியல. ஆனா உள்ள இந்த டீம் தான் வந்து வாலிபால் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க கூட நான் இருக்கிறேன், இப்படிலாம் இருக்கிறேன், இவங்க பிரச்சனை இந்த மாதிரி இருக்கு. ஒரு வார்த்தை ஒரு சொல் வெளியில வரவே இல்லை. வெளியில வந்த உடனே சரி இந்த மாதிரி உள்ள இருக்கிறாங்க, இவங்களுக்கு பிரச்சனை இப்படி இருக்குது, இது எப்படி விட்டுற முடியும் இவ்வளவு நாளா அப்படி ஒரு முன்னெடுத்துக்கிட்டு போவோம். ஒரு வார்த்தை இல்லை. அந்த காலகட்டத்துல இவர்களுடைய நாடாளுமன்ற நெட்வொர்க்லாம் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஒரு வார்த்தை அங்க எங்கேயும் பேசி பிரச்சாரமா கொண்டுட்டு போகவே இல்லை. அப்படியே வாங்க 10ல Seeman வந்து சிறைச்சாலைக்குள்ள போறாரு.
இதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்றீங்க, சொல்லுங்க.
நான் சொல்றேன், நான் இத்தனைக்கும் அவர் கைது பண்றது என்ன நடக்குதுன்னா, இங்க வந்துட்டு பாரிஸ்ல வந்து இருக்குது.
ம்
நான் குமுதத்துல இருந்துட்டு இருக்கிறேன். அப்ப அதை கவரேஜ் பண்ண போயிருக்கிறேன் நான். திருச்சி வேலுசாமி அதை கலந்துக்கிறாரு. அவங்கெல்லாம் அந்த நேரத்துல அவர் வந்துட்டு ஈழ மக்களுக்கு ஆதரவாக தொடக்கத்துல இருந்து இன்று வரை அப்படித்தான் இருக்கிறாரு. அந்த பிரச்சனையும் போய் நின்று பேசுறாரு. அதுல வந்து ஒரு பெரிய பெரிய எழுச்சி வந்துருச்சு. வேலுசாமி அடிச்சு கிழிச்சு தொங்க விடுறாரு.
அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட் congress.
ம்
இவரே அப்படி பேசிட்டு பாடு, இவரே எப்படி பேசுவாரு? அப்பதான் மாணவன் மேல கையை வச்சா நீ அடிச்சா நான் திருப்பி திருப்பி அடிப்பேன் அப்படின்றதுக்கு ஒரு கேஸு. உடனே ஐயா நீங்க எங்க போறீங்கன்னு கேட்டா நான் அலுவலகம் புரசைவாக்கம் போறேங்கன்னா, வாங்க அப்படிதான் நான் போறேன், இறக்கி விட்டு போறேன்னாரு. இல்லை இல்லை நீங்க போங்க, வாங்க உட்காருங்கன்னாரு. அப்புறம் பேசிக்கிட்டே வந்து இறக்கி விட்டு போறாரு. நம்ப மாட்டீங்க, இறங்கி படிக்கட்டு ஏறி மேலே போறதுக்குள்ள எனக்கு ஐஎஸ்ல இருந்து ஃபோன், இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த சோர்ஸ் எல்லா இடத்துலையும் வச்சிருப்பல, உங்க நண்பன் மேல வழக்கு போட்டாங்க,
ம் ம்
அரெஸ்ட் தான் அப்படின்ட்டாங்க. நான் போய் சேர்ல உட்காந்துட்டு போன் அடிக்கிறேன், எங்க இருக்கிறீங்கன்னா இப்பதான் வீட்டுக்குள்ள நுழையிறான் ஐயான்றாரு Seeman. அது பல மேடையில ஒரு மீட்டிங்ல சொல்லியே போயிட்டாரு.
ம்
தடா பெரியவருடைய நினைவு நிகழ்ச்சியில் இதை சொல்றாரு.
ம் ம்
அப்ப உடனே எஃப்ஐஆர் போட்டாங்க, அரெஸ்ட்டு. ஒன்றும் வீட்டுக்குள்ள கூட நுழையல, எப்படி இருந்தாலும் ரவுண்ட் அப் பண்ணுவாங்க, கைது பண்ணுவாங்க. அப்படி கைது பண்ணி போனது தான் வெள்ளூர் சிறையில் இருக்கும்போது.
ஓகே.
பிறகு நானும் இதே திருச்சி வேலுசாமி அவர்கள் தான் மொத மொத பார்க்க போறோம் Seeman.
ம்
அப்ப நீ கண் கொள்ளா அந்த காட்சி, ஐயா இவர்கள் தான் அந்த 7 பேர், நான் 5 பேர் இங்க இருக்கிறாங்க, தம்பி ரவி அங்க போயிட்டாப்புல, மீதி இவங்க தான் அப்படின்னு நிக்கிறப்ப அப்பதான் நேருக்கு நேரா பேரறிவாளனை பார்க்குறோம், சாந்தனை பார்க்குறோம், முருகனை பார்க்குறோம்.
ம்
சாந்தன்லாம் தவறிட்டான், வந்து என்னை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டான் சாந்தன் முருகன் எல்லாமே. அப்பதான் பார்க்குறோம் வேலுசாமி அப்பதான் நேருக்கு நேராக பார்க்குறாரு. அப்போ வந்து வேலுசாமி கிட்ட இவர் ஒருத்தர் கேட்குறாரு, ரவிச்சந்திரன் யாரோ ஒருத்தர் இவர் கேட்குறாரு, சாந்தனை யாரோ ஒருத்தர் இந்த ஏதோ ஒரு விஷயத்துக்காக பேசுறாங்க, நீங்க உங்க புத்தகம்லாம் நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு. அப்ப வேலுசாமி அவருடைய புத்தகம் வந்து வெளியே வந்திருக்குது, அது படிச்சிருக்கிறதுலாம் பின்னாடி சொன்னாங்க.
ம் ம் ம்
இந்த சந்திப்பு பிறகு பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டம் கூட்டமா போறவங்க எல்லாருமே ஒரு ஆளுக்கு 3 பேர்.
ஐயா, ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்த்துட்டு Seeman அவர்கள் இருந்த காலத்துல பார்த்தாங்கன்னு சொல்றது உண்மை.
ஆமா ஆமா, உண்மை உண்மை.
ம்.
ஒரே நாள் ஆயிரக்கணக்கான.
இல்ல இல்ல, ஒட்டுமொத்தமா சொல்றேன், அந்த பீரியட் ஆஃப் டைம்ல சொல்றேன்.
இப்ப அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் 3 பேர். அந்த 3 பேர் மேலேயும் 5 3 15, இவருக்கு 1, 18 பேர், 18 பேர். ஆனாலும் சமயத்துல கூட அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தது 20 25 பேர் ஒரு ஒரு சந்திப்புக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு எத்தனை சந்திப்பு நடக்கும்ன்றதை பாரு, ஒரு மாசத்துக்கு எத்தனை பாரு, அத்தனை பேரும் பார்த்த பிறகு தமிழ்நாடு முழுக்க இவர்களை நேரடியாக பார்த்தவர்கள் பல நூறு பேர், பல ஆயிரம் பேர் இருப்பாங்க.
ஒருத்தர் கூட பேட்டியில சொல்லியிருந்தாரு,
தவிர விடுதலையாட்டி வெளியில வந்த உடனே சொன்ன வார்த்தை, இந்த எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை.
இனத்தின் விடுதலை.
வெள்ளூர்ல அந்த எந்த சிறையில் இருந்தாலும் அந்த சிறைக்கு முன்னாடி கூட்டத்தை போட்டு அங்க தொடங்கின பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணாரு.
ஆமாங்க,
ஆனா இது எல்லாமே அதிகாரத்துல இருந்த போது அவர்கள் யாருமே செய்யலையே.
செய்யல.
இதைதான் நான் அந்த தம்பிக்கு சொல்லக்கூடிய பதிலா பாக்குறேன்.
சிறப்பான பதிலுங்க. அதுல நான் என்னுடைய நினைவு ஒண்ணு, கட்சியிலேருந்து இப்ப அவர் கட்சியில இல்ல, naam tamilar கட்சியில ஒரு அண்ணன், அவர் தான் சொன்னாரு, நான் அப்படி சிறைக்கு போறேன் பாக்குறதுக்கு, டேய் அறிவுடா அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி அந்த அந்த நிகழ்வை சொல்லியிருந்தாரு. கேட்கும்போது அவ்வளவு ஒரு நெகிழ்வாக இருந்துச்சு.
அப்படியாக அண்ணன் Seeman அவர்களுடைய அந்த ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்லி இன்று கட்சியில் இல்லாதவர்களும் சொல்கிறார்கள். அதுதான் அதுல ரொம்ப ரொம்ப
அதான் இல்ல, அது யாருமே அவங்களும் மறுக்கல, வெளியில இருக்கிறவங்களும் மறுக்கல, திமுக இருந்த சில நண்பர்களே இன்னும் மறுக்கல. இது இவருக்கு பிறகுதான் இது பெரிய அளவுல இதுவாச்சுன்னு.
ம்
வைகோ அந்த கட்சி வரைக்கும் சொல்லலை, ஒண்ணும் இல்லை. இதை விட பெரிய வேதனை என்ன தெரியுமா? அவர் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தார், அது பேர் மறந்துட்டேன்.
ம்
வைகோனோட பெரிய புத்தகம்,
ம்
இந்த உள்ள இருந்ததை பத்தியானது, அப்ப என்னென்னலாம் நடந்தது, கடிதம் என்னெல்லாம் எழுதினார் போனார்னு பெரிய புத்தகம்.
ம்
அதுல எங்கேயுமே ஒரு வார்த்தை கூட இவர்களோடு இருந்தேன்னு விளையாடினேன்னு இப்படி எல்லாம் செய்தோம் போனேன் வந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இல்லை தெரியுமா உங்களுக்கு?
மூச்சு விடல. ம் ம்
இப்ப தெரியுது இல்ல யாரு நமக்கானவன், யார் அரசியலுக்கானவங்க, யார் அரசியலுக்கானவங்க, யாரு நமக்கானவங்க யாரு அப்படின்னு தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
தெளிவா இருக்காங்கய்யா, ரொம்ப தெளிவா இருக்காங்க.
அரசியலுக்காக அவங்க தொட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த புத்தகத்துல, இவ்வளவு பெரிய புத்தகத்துல ஒரு வார்த்தை இல்லை. அதை பின்னாடி என்கிட்ட இது முருகனும் சாந்தன் மற்றபடி இதே தம்பி பேர் இவங்கெல்லாம் வந்து சொல்லி வருத்தப்பட்டாங்க ஒரு காலகட்டத்துல, இது எங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட அந்த புத்தகத்துல இல்லை அப்படின்னு.
புரியுது,
இதுல இருந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும், கத்துக்கணும்னு சொல்ல வரோம். நாசுக்கா சில விஷயங்கள் புரியும்னு நினைக்கிறேன் நம்ம.
நல்லாவே புரியுதுங்க. நாசுக்கா இல்ல, தெளிவாவே புரியுது.
அதான் அதான் அதான்.